Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் அப்படிங்கிற திருப்புகழுடைய கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாம வாங்க, டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற ஸ்டார்டிங் லைன் என்ன அப்படின்னா, ஆபாதனின் மிக பிரசித்து பெற்று அப்படிங்கிற வரியிலேருந்து இன்றைக்கி இந்த திருப்புகழ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் ஆபாதன் அப்படிங்கிற சொல்லுக்கு உண்டான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா அசுத்தன். அசுத்தன் அப்படின்னா மனதில் தூய்மை இல்லாதவனாலும் அசுத்தன் தான், இல்லை மற்றவர்களுக்கு கெடுதலை விளைவிப்பவன் அப்படின்னாலும் அசுத்தன் தான். சரிங்களா? அந்த மாதிரி இந்த அசுத்தன் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தத்தை விராலிமலை திருப்புகழில் ஒரு வரியில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஆபாதனேனும் நாளும் நினைவனது பெறவேணும் அப்படிங்கிற வரியில தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த வரிக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா, உலகம் எல்லாமே என்னை புகழக்கூடிய இத்தகைய மிகப்பெரிய தகுதியை வந்து நீங்கள் எனக்கு கொடுத்திருக்க முருகப்பெருமானே, அந்த தகுதி கொடுத்த நீ உங்களுக்கு நான் என்னுடைய கடமை உணர்ச்சியாக எப்பொழுதுமே உங்களுக்கு நான் நன்றி மறக்காமல் இருப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த ஆபாதனின் மிக பிரசித்த பெற்று. அதாவது முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதர் திறமையை வெளியே கொண்டு வந்து அதற்கான வாய்ப்பையும் கொடுத்து அந்த வாய்ப்பை வந்து அவர் முறையாக பயன்படுத்தி உலகம் எல்லாமே அவருக்கு ஒரு புகழ் பெறுமாறு அவரை வந்து செஞ்சிருக்காரு. அதுக்கு வந்து அருணகிரிநாதர் முருகருக்கு வந்து thank பண்ணுறது தான் இந்த ஆபாதனின் மிக பிரசித்து பெற்று அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது உலகேழும் யானாக. இந்த வரி படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது உலகேழும் அப்படின்னா ஏழு உலகங்களில் இருக்கக்கூடிய நானாக அப்படிங்கிற அர்த்தம். அதுக்கு விளக்கம் எப்படி அப்படின்னா, இந்த திருப்புகழில் இந்த உலகு ஏழும் யானாக அப்படிங்கிற இந்த சொற்றொடர் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் இனிமையான சொற்றொடர். இனிமையான சொற்றொடர் மட்டுமல்லாமல் மிக அருமையானதும் கூட. அருமையானதும் மட்டும் இல்லாமல் ஆழமும் அகலமும் நிறைந்த ஒரு சொற்றொடர், மிகச்சிறந்த சொற்றொடர் அப்படின்னா இந்த திருப்புகழில் இந்த உலகேழும் யானாக அப்படிங்கிற இந்த வரிகள் தான். அடுத் அதாவது ஏழு உலகங்களிலும் இருக்கக்கூடிய அசையும் பொருட்களாக இருந்தாலும் சரி, அசையாத பொருட்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நான் அப்படிங்கிறத கண்டு நான் அப்படிங்கிற எண்ணம் வந்து என்னை விட்டு நீங்கி அகண்டாகாரமாய் நிற்கக்கூடிய நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகேழும் யானாக அப்படிங்கிற நிலை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த நிலை வந்து யார் ஒருத்தருக்கு இருக்கோ அவருக்கு இன்பம், துன்பம், விருப்பு, வெறுப்பு, நன்மை, தீமை, உறவு, பகை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விதமான தன்மைகள் எல்லாமே இருக்காது அப்படின்னு அர்த்தாங்க. அதாவது நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் சொல்கிறாங்க. நான் அப்படிங்கிற எண்ணம் வந்து எப்போ உங்களை விட்டு போகுதோ அப்போ உங்களுக்கு எதுவுமே வந்து பெருசாக தெரியாது. அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் துறக்கும் பொழுது முருகப்பெருமான் உங்கள் பக்கத்தில் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நாம அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். இந்த நாம அப்படிங்கிற வார்த்தையை வந்து இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் என்ன பொருள் சொல்கிறாரு அப்படின்னா அச்சம் அப்படின்னு சொல்கிறாரு. அச்சம் அப்படின்னா பயம். இந்த இடத்துல அந்த அச்சம் பயம் தான் வந்து நாமம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதை கண்ட அச்சம் அப்படின்னா இமயமலை இருக்குது, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது ஒரு இமயமலையோட அடிவாரத்தில் நின்றுட்டு நீங்கள் அந்த இமயமலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மனசில் எப்படிப்பட்ட ஒரு பயம் வருமோ அந்த மாதிரி திருப்புகழையோட ஆழத்தையும் அதில் இருக்கக்கூடிய சந்த பேதங்களையும் பார்த்து தமிழ் புலவர்கள் எல்லாருமே பயப்படுவாங்களாமா. ஸோ ஒரு இமயமலைக்கு நிகராக திருப்புகழை சொல்கிறாங்க. இமயமலையோட அடிவாரத்தில் இருந்து இமயமலையை பார்த்தா எப்படிப்பட்ட பயம் வருமோ அப்படிப்பட்ட மிகச்சிறந்த தமிழ் அர்த்தங்கள் நிறைந்தது தான் பார்த்திங்கன்னா திருப்புகழ். அப்படிப்பட்ட அந்த திருப்புகழை பார்த்து தமிழ் புலவர்களே பயப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து நாம அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அற்புத திருப்புகழ். இதுவும் அதே தான். அற்புத திருப்புகழ்னு சொல்லும் போதே உங்களுக்கு திருப்புகழ் அப்படின்னாலே மிகச்சிறந்த அற்புதம் அப்படி சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். இந்த திருப்புகழில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான அழகு இருக்கின்றது. அதில் என்னென்ன அழகுலாம் திருப்புகழ் இருக்குன்னா நடையழகு, தொடையழகு, பொருளழகு, சொல்லழகு, ஓசை அழகு, இந்த இப்படி எல்லா அழகும் கலந்த சகல அழகங்களும் இருக்கக்கூடிய ஒரு இதிகாசமாக இருக்கக்கூடிய, அதாவது யோக ஞான உட்பொருள் எல்லாமே இருக்கக்கூடியது என்னென்னா திருப்புகழ். அப்படிப்பட்ட திருப்புகழை வந்து அறிஞர்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அற்புதம் அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வந்து பார்த்திங்கன்னா உருகுகின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் அற்புத திருப்புகழ் அப்படிங்கிற ஒரு லிரிக்ஸ் மூலிமா அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ திருப்புகழ் அப்படின்னா அமிர்தம், அற்புதம், தேன், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வர வரியில் உங்களுக்கு தேன் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னு தெரியும். தேனூர ஓதி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அது வார்த்தைனா இதுவும் லிரிக்ஸ் தான். இதில் தேனூர ஓதி அதை பிரித்து படிங்க. தேன் ஊற ஓதி, அதாவது ஒரு தேன் வந்து எப்படி வந்து இனிமையாக இருக்குமோ அதே மாதிரி திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா அதோட சந்த செறிவு வந்து பார்த்திங்கன்னா சிந்தைக்கு இனிமை பயப்பதாக மட்டும் இல்லாமல் தேனை விட இனியதாயும் தித்திக்கும் அப்படி சொல்லி திருப்புகழை சொல்கிறாங்க. அந்த திருப்புகழோட இனிமையை வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஒரு சில வரிகள் மூலிமா கவிராஜ பண்டாரத்தையா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து திருமலை முருகன் பிள்ளை தமிழில் அமுத வாக்கால் வந்து ஒரு சில லிரிக்ஸ் மூலியமாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ திருப்புகழுடைய தேனூர ஓதி அப்படிங்கிற அர்த்தத்துக்கு உண்டான விளக்கத்தை இன்னொரு திருப்புகழ், அதாவது பிள்ளை தமிழோட அமுத வாக்களையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிள்ளை தமிழ் யாராவது படிச்சீங்க அப்படின்னா திரு திருமலை முருகன் பிள்ளை தமிழில் இந்த தேனுர ஓதி அப்படிங்கிறதுக்கு உண்டான மிகச்சிறந்த விளக்கமும் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ் வந்து எப்படி வந்து தேன் வந்து இனிமையாக இருக்குமோ அந்த தேனை விடையும் தித்திப்பாக இருக்கும் நீங்கள் திருப்புகழை ஓதுனீங்க அப்படின்னா, ஓதுனீங்கன்னா படிச்சீங்க அப்படின்னா. அடுத்தது எத்திசை புறத்தினும் ஏடேவு ராஜதத்தினை பணித்ததும் அப்படின்னு ஒரு லிரிக்ஸ் வரும். அந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எத்திசை புறத்தினும் ஏடேவு ராஜதத்தினை பணித்ததும் அப்படின்ருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அருணகிரிநாதர் வந்து திருப்புகழை வந்து இனிமையாக பாடி எல்லா திசைகளிலும் இருக்கக்கூடிய அடியவர்கள் அனைவரும் படித்து ஓதி உய்வு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழை எழுதி ஏடுகளை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட கவிராஜ ராஜராய் அருணகிரிநாதர் வந்து விளங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட தகைமையை வந்து எனக்கு யார் வழங்கினாங்க அப்படின்னா குகப்பெருமான், அதாவது முருகப்பெருமான், தமிழ் கடவுள் அவர் தான் எனக்கு வழங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து செல்ஃபிஷாக இல்லாமல் நான் எழுதின அந்த திருப்புகழை வந்து எல்லாருமே படிக்கணும், எல்லாருக்குமே முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் அந்த கவிராஜ ராஜராய் அனுப்பி அவர் விளங்கியிருக்காரு. அதனால தான் இந்த திருப்புகழை கவிராஜ ராஜராய் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து புகழ்ந்து பாடுறாங்க. அடுத்தது புற்புத பிறப்புற அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வரும். அது என்ன புற்புத பிறப்புற அப்படின்னா, நமக்கு இறப்பு பிறப்புன்னு ரெண்டு இருக்குது. இதில் இந்த இடத்துல பிறப்பு எப்படின்னு சொல்கிறாங்க. பிறவி அப்படிங்கிறது நீர்க்குமிழிக்கு ஊமையாக சொல்கிறாங்க. நீர்க்குமிழி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், இங்கிலீஷில் வந்து பபிள்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பபுள்ஸ் எப்படி வந்து தோன்றி மறையுமோ அந்த மாதிரி ஒரு இயல்புடையது. இப்போ நீங்கள் ஊதும்போது அது பெருசாக வந்து கலர்ஃபுல்லாக வரும், உடனே வந்து அது மறைஞ்சிரும். அந்த மாதிரி நம்மளோட பிறவியும் பார்த்திங்கன்னா ஒரு பபுள்ஸ் மாதிரி தான் தோன்றி மறையக்கூடிய ஒரு இயல்பு உடையது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிறப்பை வந்து இந்த அடியனாகிய எனக்கு வந்து நீங்கள் அகற்றி இந்த பக்கம் திரும்பி வராத ஒரு தன்மையை வந்து வடிவேல் இறைவராக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் எனக்கு வழங்கியிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அருணகிரிநாதருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் திருப்பி வரக்கூடிய தன்மை இல்லை. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அருணகிரிநாதர் உடமை வந்து சில பேர் வந்து எரித்து விடுவார்கள். அதனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா கிளியாக வந்து இன்னும் அவர் மாறிட்டே இருக்கார். அதனால் அவர் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு எடுத்துகிட்டு வரலை. ஸோ கிளியாகவே இன்னும் திருந்திக்கிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி எனக்கு அடிகளுக்கு இந்த பிறப்பை வந்து திருப்பி நீங்கள் இங்கே வரக்கூடாத ஒரு தன்மையை வந்து எனக்கு வழங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை தான் புற்புத பிறப்பற அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்னா எனக்கு அனுகிரகித்ததும் அப்படின்னு என்ன சொல்கிறாருன்னா, முருகப்பெருமானே, ஆண்டவனே, இந்த அடியனுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு திறத்தை, திறம்னா இந்த திருப்புகழ் பாடக்கூடிய அந்த திறமையை நீங்கள் எனக்கு வழங்கியிருக்கிறீர்கள், அதை வந்து எப்பொழுதும் ஒருபோதும் நான் வந்து மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் பல திருப்புகழில் அருணகிரிநாதர் வந்து மகிழ்ந்து பாடியிருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழையும் மறுபடியும் முருகப்பெருமான் அவர் ம மறக்காமல் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அடுத்தது பார்த்திங்கன்னா மானாக நான் வலுப்புறத் துவக்கி சிரித்த வித்தகர் அப்படின்னு சொல்கிறாங்க. மானாக நான் வலுப்புறத் துவக்கி சிரித்த வித்தகர் அப்படின்னு சொல்லி ஒரு வரி வருது. இதுக்கு என்ன அப்படி அர்த்தம் அப்படின்னா, இப்போ திரிபுர தகனகாலம் அப்படின்னு ஒரு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவர்கள் வந்து சிவபெருமானுக்கு தேரும் வில்லும் ஆயுதமும் செஞ்சு கொடுத்தாங்க. அதனால் மேருகிரி வந்து வில்லாகவும், வாசுகி வந்து பார்த்திங்கன்னா மானாகவும் நானாகவும், திருமால் வந்து அம்பாகவும் வந்து அமைஞ்சாங்க. ஸோ எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டாக வந்து சேர்ந்து ஆயுதம் வந்து புரிஞ்சிருக்காங்க சிவபெருமானுக்கு. ஆனால் இறைவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வில்லையும் கணையையும் பயன்படுத்தாமல் சிரிக்கிறாரு. என்னது அப்படின்னா முப்புறமும் பார்த்திங்கன்னா பொடிபட்டு சாம்பலாக வந்து மாறிடுச்சு. அதனோட தலைவர்களும் சிவனுடைய பக்தி இன்றி திறம் பாதவர்களும் சிவபெருமானுடைய சிந்தையோட வாழ்க வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாகிய தாரகாசுரன், கமலாசுரன், அப்புறம் வித்யுன்மாலி அப்படின்ற மூன்று அரக்கர்களும் மட்டும் இல்லாமல் அவங்க மூணு பேர் மட்டும் எரியாமல் உயிர் பெற்றார்கள். மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா எரிந்து அழிந்து போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த தாரகாசுரன், கமலாசன், வித்யுன்மாலி அவங்கெல்லாம் சிவபெருமான் மீது மிகச்சிறந்த பக்தி கொண்டவர்களால அவங்க மூன்று பேரும் எரிந்து போகாமல் மற்றவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போரில் வந்து இறந்து போகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் மானாக நான் வழிப்புறத்துவக்கி சிரித்த வித்தகர், இதையெல்லாம் பார்த்து சிவபெருமான் வந்து சிரிக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த லைனோட இந்த திருப்புகளை வந்து நான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இதோட கண்டினியூட்டி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போ சொல்கிறதா இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் திருப்புகழ் படிக்க சொல்லி மோட்டிவேட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye all my subscribers and viewers.